நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth உடல்நிலை மிகவும் நலிவடைந்த நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி காலமானார். அவருக்கு வயது 71. vijayakanth உடல்நிலை மோசமடைந்த நிலையில் அவரது ரசிகர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ள மியாட் மருத்துவமனையில் குவிந்து வந்தனர். அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் திரு captain vijayakanth அவர்கள் நுரையீரல் அலர்ஜி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வென்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்த போதிலும் இன்று காலை சிகிச்சை பலனின்றி காலமானார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ் மூலம் அவரது உடல் வீட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. தேமுதிக தலைவர் vijayakanth மறைவை முன்னிட்டு அவரது இல்லத்தில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த தேமுதிக கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. vijayakanth மறைவை முன்னிட்டு திரையரங்குகளில் காலை காட்சி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சாலிகிராமத்தில் உள்ள vijayakanth இல்லத்தில் அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. அதன் பின்னர் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்திற்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொண்டு செல்லப்படுகிறது. நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth உடல்நிலை மிகவும் நலிவடைந்த நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி காலமானார். அவருக்கு வயது 71. vijayakanth உடல்நிலை மோசமடைந்த நிலையில் அவரது ரசிகர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ள மியாட் மருத்துவமனையில் குவிந்து வந்தனர். அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் திரு captain vijayakanth அவர்கள் நுரையீரல் அலர்ஜி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வென்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்த போதிலும் இன்று காலை சிகிச்சை பலனின்றி காலமானார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ் மூலம் அவரது உடல் வீட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. தேமுதிக தலைவர் vijayakanth மறைவை முன்னிட்டு அவரது இல்லத்தில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த தேமுதிக கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. vijayakanth மறைவை முன்னிட்டு திரையரங்குகளில் காலை காட்சி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சாலிகிராமத்தில் உள்ள vijayakanth இல்லத்தில் அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. அதன் பின்னர் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்திற்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொண்டு செல்லப்படுகிறது.